நண்பர்களே வணக்கம். குறிப்பா இந்த பாக்கு மட்டை தட்டுக்கள் உற்பத்தி திட்டத்தை செய்யாதீங்க. யாரெல்லாம் செய்யக்கூடாது? ஆர்வம் இல்லாதவங்க, காலையில முதலீடு போட்டா சாயங்காலம் என்ன வரும்னு நினைக்கிறவங்க, மனசு சோர்ந்து போறவங்க, உடனே எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க, பாதியில விட்டுட்டு ஓடுறவங்க, இவங்கெல்லாம் பாக்கு மட்டை தொழில் செஞ்சா கண்டிப்பா முன்னுக்கு வர முடியாது. இன்னைக்கு பல பேரு அப்படித்தான் தெருவுக்கு வந்தான். என்ன நடக்குதுன்னா, பேராசையோட இந்த தொழில் ஆரம்பிச்சு நடத்தினா டெஃபினட்டா முடியாது. அந்த ஒரு மைண்ட் செட் வேணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏறி போனா தான் இதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்தால் மட்டும்தான் இந்த தொழிலில் நிலைச்சு நீடிச்சு இருக்க முடியும். கஷ்டம் வரத்தானுங்க செய்யும், யாருக்கு தான் கஷ்டம் இல்லை. சவால்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருந்தால் மட்டும்தான் இந்த தொழிலில் நீங்க ஜெயிக்க முடியும். இன்னைக்கு பல்வேறு ப்ராடக்ட்ஸ் டெவலப் ஆயிருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. இது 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 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் டெவலப் பண்ணோம். இதெல்லாம் இன்னைக்கு மார்க்கெட்ல நல்லா தான் போய்கிட்டு இருக்குது, நல்லா தான் தொழில் நடந்துகிட்டு இருக்குது. யாரு தொழிலை நல்லா நடத்துறா அப்படின்னா, விடாமுயற்சியோட இருந்து எதையும் சந்திக்கிறதுக்கு துணிவா இருந்து எந்த விதமான பிரச்சனையும் நேருக்கு நேராக அடிக்கிறதுக்கு தயாரா இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரியான தொழில்கள் எல்லாம் செய்ய முடியும். தன்னைத்தானே இந்த தொழில் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. அதை நீங்க நம்பணும். முதல்ல தன்னம்பிக்கை அவசியம். பாருங்க, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் இன்னைக்கு தேவைகள் அதிகமா இருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னா, மார்க்கெட்ல எக்ஸ்போர்ட்ஸ் நல்லா இருக்குது, நியாயமான விலைக்கு விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அடிமாட்டு விலைக்கும் கிடையாது, ஆஹா ஓஹோன்னு விலை கிடையாது, யானை விலைக்கு வர விலையும் கிடையாது. அற்புதமா இந்த தொழில் போய் கொண்டிருக்கிறது. ஆர்வம் இருக்கிறவங்க செய்யறங்காட்டி, விடாமுயற்சி இருக்கிறவங்க செய்யறங்காட்டி இந்த தொழில் நல்லாவே இருக்கு. ஆகவே பாக்கு மட்டை தொழில் செய்யாதீங்கன்னு நான் சொல்றது யாருக்குன்னா, ஆர்வம் இல்லாதவங்களுக்கு, அந்த பாதியில் ஓடுற மைண்ட் செட் உள்ளவங்களுக்கு மட்டும்தான். ஆர்வம் இருக்கிறவங்க, அர்ப்பணிப்பு இருக்கிறவங்க யாரு வேணாலும் இந்த தொழில கால் வச்சா ஜெயிக்கலாம். இதை பத்தியான முழு விவரங்கள் வேணும் அப்படின்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய கம்பெனி எக்கோ கிரீன் யூனிட் கோயம்புத்தூர்ல இயங்கிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 28 வருஷமா அந்த ஃபீல்டு இருக்கிறோம், நிலைச்சு நின்றுகிட்டு இருக்கிறோம். யாரு வேணாலும் எங்களை அணுகலாம். இந்த தொழில்ல இன் அண்ட் அவுட்ஸ் இன்னைக்கு எப்படி இருக்கு, கரண்ட் ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது, இனி எப்படி டெவலப் ஆக போகுது, இன்னைக்கு இருக்கிற சவால்கள் என்ன, கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தெளிவான விளக்கம் கொடுக்கின்றோம். யாரு வேண்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய அலைபேசி எண் 960087676767. நன்றி உறவுகளே.